நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அரசியல் நிர்ணய சபை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்தி வந்து சொல்லியிருப்பாரு, இந்தியர்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி அரசியலமைப்பு வேணும், அந்த அரசியலமைப்பு இந்தியர்களால் எழுதப்பட வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இந்தியர்களே ஒரு அரசியலமைப்பு எழுதணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த டைம்ல இந்த டைம்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம் போயிட்டு இருக்கும். ஒத்துழையாமை இயக்கம் போயிட்டு இருக்கும். சௌரி சௌரா பிரச்சனை போயிட்டு இருக்கும். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காந்தி என்ன சொல்றாரு, இந்தியர்களுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு வேணும், அதுல இந்தியர்கள் இடம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நேரு அறிக்கை. நேரு அறிக்கை இதோட எக்ஸாக்டான டேட் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பத்து அன்னைக்கு நேரு அறிக்கை வெளியிடப்படுது. இந்த நேரு அறிக்கையை வெளியிட்டது யாரு அப்படின்னு பார்த்துட்டா, நேரு அப்படின்னாலே நம்ம கரெக்டாக பார்த்துடணும். அது வந்து மோதிலால் நேரா இல்லை ஜவஹர்லால் நேரா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடணும். இந்த நேரு அறிக்கையை வெளியிட்டது யாரு அப்படின்னா மோதிலால் நேரு. ஓகே, இந்த அறிக்கை மூலமா அவர் ஆங்கிலேயர்களுக்கு புரிய வைக்கிறாரு, எங்களுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு எங்களால எழுத முடியும், அந்த திறமை எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அவரு ஆங்கிலேயர்களுக்கு புரிய வைக்கிறாரு. அதாவது அரசியல் அமைப்பு எழுதுற அளவுக்கு திறமை எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல எம் என் ராய். இந்த எம் என் ராயை நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு கட்டாயமா ஒரு அரசியல் நிர்ணய சபை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கட்டாயமா வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு ஒண்ணு வேணுங்கிறதுக்கு மூணு பேரோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காந்தி சொல்றாரு, எங்களுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு வேணும், அதை அந்த குழுவுல இந்தியர்கள் இடம்பெற்றிருக்கணும்னு சொல்றாரு. அப்புறம் இருபத்தி எட்டுல மோதிலால் நேரு நேரு அறிக்கை வெளியிட்டு எங்களுக்கு அரசியலமைப்பு எழுதுற அளவுக்கு திறமை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் முப்பத்தி நாலுல எம் என் ராய் கட்டாயமா எங்களுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, இப்ப கான்ஸ்டியூஷன் வேணும் அப்படிங்கிற அவசியம் புரிஞ்சிருச்சு. இந்த கான்ஸ்டியூஷனை யாரு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா அமைச்சரவை தூதுக்குழு. அமைச்சரவை தூதுக்குழு.
ஓகே, உங்களுக்கு அரசியல் நிர்ணய சபையை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நிர்ணய சபையை ரெடி பண்ணுறதுக்கு எத்தனை பேர் வேணும், அவங்கள எங்கிருந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது மக்கள் தொகையோட அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் நம்மளுக்கு நிர்ணய சபைக்கு வேண்டிய ஆட்களை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது ஒரு மில்லியன் ஒரு மில்லியன்னாலே உங்களுக்கு தெரியும் பத்து லட்சம். எப்பவுமே லட்சம் வரும்போது இந்த இடத்துல ஈ வரும். ஓகே, ஒரு மில்லியனுக்கு ஒரு நபர் அப்படிங்கிறதுல நம்ம வந்து கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு ஆள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியாச்சு. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு மாகாணங்கள், சுதேசி அரசுகள், பலுசிஸ்தான் மாகாணங்கள் இருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர். ஓகே, அடுத்து சுதேசி அரசுகள் சுதேசி அரசுகள் தொண்ணூற்றி மூணு பேர். பலுசிஸ்தான் தான்ல இருந்து ஒருத்தர். அடுத்து இந்த மாகாணம் இருக்குல்ல, இந்த மாகாணத்தில் இது வந்து முதன்மை ஆணையர்கள்ல மூணு பேர். நம்ம எத்தனை மாகாணம் நம்மகிட்ட இருக்கு? பம்பாய், டெல்லி, கல்கத்தா இருக்குமா? அதுல இருந்து முதன்மை ஆணையர்கள் ஒரு ஒருத்தங்க, அதுக்கு மூணு பேர். ஓகே, டோட்டல் பார்த்துடலாம். ஆறு ஏழு ஒம்பது எட்டு ஒரு ஒம்பது இருபது பதினெட்டு மிச்சம் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர். ஓகே, அரசியல் நிர்ணய சபைக்கு அதை எழுதுறதுக்கு ஆட்கள் வேணும். அதை வந்து மக்கள் தொகை அடிப்படையில் பார்க்குறோம். ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் பேர்த்துக்கு ஒரு நபர் அப்படின்னு சொல்லி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இது வந்து இந்த தேர்ந்தெடுத்தது எப்படின்னா, மாகாணத்துக்கு சுதேசி மாகாணத்துக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, சுதேச அரசுகளுக்கு தொண்ணூற்றி மூணு, பலுசிஸ்தானுக்கு ஒன்று, மாகாண முதன்மை ஆணையர் மூணு அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு வந்தாச்சு. இவங்களை எப்படி நம்ம செலக்ட் பண்ணோம் தெரியுமா? எலெக்ஷன் மூலமாக. இந்த எலெக்ஷனை பரிந்துரை பண்ணது யாரு அப்படின்னா அவங்களும் அமைச்சரவை தூதுக்குழு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜூலையில் ஆரம்பிச்சு ஆகஸ்ட் வரைக்கும் இந்த எலெக்ஷன் நடக்குது. ஓகே, இந்த ஜூலை டு ஆகஸ்ட்ல நடந்த இந்த எலெக்ஷன்ல தான் இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேரை நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நவம்பர் நவம்பர்ல ரெடி பண்ணியாச்சு.
இப்போ நம்மளோட முதல் கூட்டம் கூட்ட போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்துட்டோம்னா புதுடில்லியில் ஒம்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இது நம்மளோட முதல் கூட்டம். ஓகே, எங்கே புதுடெல்லியில் ஆரம்பிக்கிறோம். காலையில் பதினோரு மணிக்கு எல்லாரும் வந்து உட்காந்தாச்சு. அதில் பார்த்துட்டிங்கன்னா இரநூத்தி பதினோரு நபர்கள் வராங்க. இரநூத்தி பதினோரு நபர்கள் முதல் கூட்டத்தில் இரநூத்தி பதினோரு நபர்கள் கலந்துக்கிறாங்க. அந்த இரநூத்தி பதினோரு நபர்களே மூத்தவர், அதாவது நல்ல வயது மூத்தவர், அனுபவம் மூத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சச்சிதானந்த சின்ஹா இருக்காரு. சச்சிதானந்த சின்ஹா சின்ஹா இவரை வந்து தற்காலிக தலைவராக போடுங்க. இந்த ஃபர்ஸ்ட் கூட்டத்தோட நோக்கமே வந்து தற்காலிக தலைவர் செலக்ட் பண்றதுதான். தற்காலிக தலைவர். ஓகே, இரநூத்தி பதினோரு பேர் கூடிட்டாங்க. சச்சிதானந்த சின்ஹாவை போடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. அது யாரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஜேபி கிருபாலினி. கிருபாலினி ஜேபி கிருபாலினி சின்ஹாவை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, நம்ம தற்காலிக தலைவர் தேர்ந்தெடுத்தாச்சு. இந்த தற்காலிக தலைவர் தேர்ந்தெடுக்கும் முறை அப்படிங்கிறது நம்மளுக்கு எந்த நாட்டுல இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டா பிரான்ஸ் நாட்டுல இருந்து. பிரான்ஸ் நாட்டுல இருந்தா இந்த முறையை நம்ம வந்து எடுத்திருக்கோம். அடுத்து இப்போ செலக்ட் பண்ணியாச்சு. டிசம்பர் ஒன்பதாம் தேதி அவரை செலக்ட் பண்ணியாச்சு. அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாரு அன்னைக்கு நைட்டே. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டாவது கூட்டம் கூட்டுறாங்க. இது எப்போனா ரெண்டே நாள். உடனே அடுத்த தலைவர் வேணும் உள்ள வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே நாளில் அடுத்த தலைவர் தேர்ந்தெடுத்து கூட்டத்தை கூட்டியாச்சு. இந்த இடத்துல தற்காலிக தலைவர் அப்படிங்கிற பேச்சு தான் வேண்டாம், நிரந்தர தலைவரே நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. நிரந்தர தலைவராக யாரை போடுறாங்க அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை போடுறாங்க. பிரசாத். ஓகே, டாக்டர் ராஜேந்திர பிரசாந்த் ராஜேந்திர பிரசாத்தை நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுத்துறாங்க. இவருக்கு ரெண்டு துணைத் தலைவர்கள் போடுறாங்க. அவங்க யாரு? இதெல்லாம் டென்த்து கான்ஸ்டியூஷன் ஃபர்ஸ்ட் லெசன்லேயே இருக்கும். அவங்க யாரு அப்படின்னு பார்த்துட்டா ஹெச்சி முகர்ஜி முகர்ஜி கிருஷ்ணமாச்சாரி. நிர்ணய சபை வேணும்னு சொல்லி ஒரு மூணு பேர்த்தோட தாட் பார்த்தாச்சு. அவங்கள எலெக்ஷன் மூலமாக எடுக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பேர் எடுத்தாச்சுன்னு பார்த்தாச்சு. இப்போ முதல் கூட்டம் வச்சுட்டாங்க டிசம்பர் ஒன்பதாம் தேதி. ரெண்டாவது கூட்டம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வச்சாச்சு. அடுத்து மூணாவது கூட்டம்.
இந்த மூணாவது கூட்டத்துல தான் புகழ்பெற்ற ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானம் வருது. ஒன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட், செகண்டு வந்து பதினொன்றாம் தேதி, தேர்டு வந்து பார்த்தா பதிமூணாம் தேதி டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நேரு வந்து ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிகிறாரு. குறிக்கோள் தீர்மானம் முதலே சொன்ன நேரு அப்படின்னாலே நம்ம எந்த நேரு அப்படின்னு பார்த்தோம். இது வந்து ஜவஹர்லால் நேரு. ஓகே, அவர் ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிகிறாரு. இந்த தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையில நம்ம வந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சில திருத்தங்களோட நம்ம வந்து முகப்புரையா எடுத்துக்கிட்டோம். ஓகே, முகப்புரையா நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல சேர்த்தியாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ மூணு கூட்டங்களை பார்த்தாச்சு. பேசிக்காக இந்த மூணு கூட்டங்கள் தெரிஞ்சால் போதும். அதுக்கடுத்து நம்மளுக்கு கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு தெரியும். இதெல்லாம் புக்ஸ்லேயே வரும். கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு நம்மளுக்கு அறுபத்தி நாலு லட்சம் செலவாச்சு இருக்குது. அறுபது நாடுகளோட கான்ஸ்டியூஷனை பார்த்து பார்த்து ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாள் ஆயிருக்கு இந்த கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு. இதில் பதினோரு அமர்வுகள் வைக்கிறாங்க. எத்தனை அமர்வு அப்படின்னு பார்த்துட்டா பதினோரு அமர்வுகள் வைக்கிறாங்க. அதில் நூற்றி அறுபத்தி ஆறு கூட்டங்கள் நடத்துகிறாங்க. இந்த கூட்டங்களில் நூற்றி பதினான்கு நாட்கள் வந்து விவாதங்கள் நடக்குது. என்ன நடக்குது? விவாதங்கள் நடக்குது. ஓகே, ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாள், பதினோரு அமர்வுகள், நூற்றி அறுபது நாட்கள் கூட்டங்கள், அதில் நூற்றி பதினாலு நாட்கள் வந்து விவாதம் நடக்குது. ஓகே, இப்படியெல்லாம் விவாதம் பண்ணி அந்த கான்ஸ்டியூஷன் ரெடி பண்ணுறாங்க. உலகத்திலேயே இருக்கிற நீண்டதும் நெகிழும் தன்மை நெகிழாத தன்மை உடையதுமான ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பை நம்மளுக்கு உருவாக்குறாங்க. இப்படி உருவாக்குறதுக்கு ஒரு டீம் ரெடி பண்ணுறாங்க. இருபத்தி மூணு குழுக்கள் ரெடி பண்ணுறாங்க. எத்தனை குழுக்கள் அப்படின்னா இருபத்தி மூன்று குழுக்கள். இதில் எத்தனை குழு இருக்குன்னா இருபத்தி மூணு குழுக்கள். ஓகே, அதில் எட்டு பெரிய குழுக்கள் இருக்கு. எட்டு பெரிய குழுக்கள் இருக்கு. அந்த எட்டு பெரிய குழுல தான் நம்மளுக்கு அம்பேத்கரோட வரைவு குழு வரும். ஓகே, இந்த எட்டு பெரிய குழுல ஆலோசனை குழு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. ஆலோசனை குழு.
இந்த ஆலோசனை குழுவோட தலைவர் யாரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். பட்டேல் தான் இதோட தலைவர். இந்த மொத்தம் எத்தனை குழு அரசியல் நிர்ணய சபைக்கு? அந்த அரசியல் நிர்ணய அரசியலமைப்பு எழுதுறதுக்கு இருபத்தி மூணு குழுக்கள் இருக்கு. அதுல எட்டு பெரிய குழுக்கள். இந்த பெரிய குழுவில் ஒன்று தான் ஆலோசனை குழு. அதோட தலைவர் வந்து பட்டேலு. இந்த ஆலோசனை குழுக்கு நான்கு துணை குழுக்கள் குழுக்கள் போடுறாங்க. அடுத்து பார்த்துட்டா பதினைந்து சிறிய குழுக்கள். பதினைந்து சிறிய குழுக்கள் ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு வந்துடும். ஓகே, இருபத்தி மூணு குழுக்கள், அதில் எட்டு பெருசு, பதினஞ்சு சிறுசு. அந்த பெரிய குழுவில் ஆலோசனை குழு இருக்குது, அதுக்கு நான்கு துணை குழுக்கள். நம்ம அரசியலமைப்பு அரசியல் நிர்ணய சபையில எத்தனை பெண்கள் இருந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா பதினைந்து பெண்கள் இருக்கிறாங்க. பதினைந்து பெண்கள். வரைவு குழு நம்மளுக்கு தெரியும். வரைவு குழு அப்படின்னாலே நம்மளுக்கு பி ஆர் அம்பேத்கர் தான் அதோட தலைவர். இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, வரைவு குழுக்கு ஒரு வழிகாட்டி இருக்காங்க, அது யாரு அப்படின்னு பாக்குறோம். வழிகாட்டி, வரைவு குழுக்கு ஒரு வழிகாட்டி இருக்காங்க, யாரு அப்படின்னா நேரு, ஜவஹர்லால் நேரு. ஓகே, வரைவு குழுவோட வழிகாட்டி யாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இப்ப இந்த நம்ம அரசியல் வந்து அரசியலமைப்பு தீர்மானம் ரெடி ஆயிடுச்சு. அதோட இறுதி வடிவம் இறுதி வடிவம் இறுதி வடிவம் ரெடி ஆயிடுச்சு. நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ரெடி பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த இறுதி வடிவத்துல எத்தனை பேர் கையெழுத்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் கையெழுத்து போடுறாங்க. இந்த இறுதி வடிவத்து மேல நிறைய நிறைய கரெக்ஷன்ஸ், திருத்தங்கள் ஏற்படுது. ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள். இந்த திருத்தங்களோட நம்மளுக்கு கான்ஸ்டியூஷன் எப்போ ஏற்றுக்கப்பட்டுச்சு அப்படின்னா இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. ஒன் இயரே ஆயிடுச்சு. ஓகே, ஏற்றுக்கிட்டாச்சு. இந்த ஏற்றுக்கிட்ட இந்த இதில் எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர். ஓகே, இந்த ஏற்றுக்கிட்ட அந்த நவம்பர் இருபத்தி ஆறை வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் டே, அதாவது அரசியலமைப்பு தினம் அப்படின்னு சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த கான்ஸ்டியூஷன் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு.
ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பேசிக்கான விஷயங்கள் பார்த்துருக்கோம். அரசியல் நிர்ணய சபை உருவாகிறதுக்கு யாரெல்லாம் சொன்னாங்க, அது அமைச்சரவை தூதுக்குழு மூலமாக உருவாச்சு, அதோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் என்னாச்சு, செகண்ட் மீட்டிங், தேர்ட் மீட்டிங், ஒரு மூணு மீட்டிங்கை பேசியிருக்கோம். எத்தனை பெண்கள் இருந்தாங்க அப்படின்னு பேசியிருக்கோம். எத்தனை செலவு, எத்தனை நாடு, எத்தனை அமர்வு, எத்தனை நாட்கள் ஆச்சு, அதோட இறுதி வடிவம், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு பேசிக்கான விஷயம் பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் and all the best.